இந்த கதை தங்கள் வாழ்க்கையில் திருப்தி அடையாத மற்றும் மற்றவர்கள் தங்களை விட மகிழ்ச்சியாக இருப்பதாக நம்புபவர்களுக்கானது. செய்தியை உண்மையாக புரிந்து கொள்ள இறுதி வரை பாருங்கள். மகிழ்ச்சியற்ற காக்கை. ஒரு காலத்தில் ஒரு காகம் தனது வாழ்க்கையில் மிகவும் மகிழ்ச்சியற்றது. ஒரு நாள் ஒரு மரக்கிளையில் உட்கார்ந்திருந்தபோது அவர் அழத் தொடங்கினார். ஒரு துறவி மரத்தடியில் உட்கார்ந்திருந்தார். அப்போது காகையின் கண்ணீர் துறவியின் கன்னத்தில் விழுந்தது. துறவி தலையை நிமிர்த்தி காகம் அழுவதைக் கண்டார். துறவி அவரிடம், என்ன விஷயம் என் நண்பரே, ஏன் அழுகிறாய்? காக்கை சொன்னது, ஓ ஞானி, நான் என் வாழ்க்கையில் மிகவும் வருத்தப்படுகிறேன். யாரும் என்னை நேசிக்கவில்லை. மக்கள் என்னை அவமானத்துடன் விரட்டுகிறார்கள். யாரும் எனக்கு சாப்பிட எதுவும் கொடுக்க முடிவதில்லை. எல்லோரும் என்னை வெறுக்கிறார்கள். அத்தகைய வாழ்க்கையை விட மரணம் சிறந்தது. காக்கையின் வார்த்தைகளைக் கேட்ட துறவியின் இதயம் இரக்கத்தால் நிரம்பியது. அவர் சொன்னார், என் நண்பரே, நாம் எந்த நிலையில் இருந்தாலும் மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் காகம் ஞானத்தை புரிந்து கொள்ளாமல் அழுது கொண்டே இருந்தது. அப்போது துறவி, கவலைப்படாதே, சொல்லுங்கள், நீங்கள் என்னவாக இருக்க விரும்புகிறீர்கள்? என் மந்திரத்தால் நான் அதை உருவாக்க முடியும். காக்கை மகிழ்ச்சியடைந்து, ஓ ஆசீர்வதிக்கப்பட்டவரே, நீங்கள் எனக்கு ஒரு உதவி செய்ய விரும்பினால் தயவுசெய்து என்னை ஒரு அன்னமாக ஆக்குங்கள் என்று சொன்னது. துறவி, சரி, நான் உன்னை ஒரு அன்னமாக்குவேன். ஆனால் முதலில் ஒரு அன்னத்திடம் சென்று அவன் தன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கிறானா இல்லையா என்று கேட்டுவிட்டு வா. போய் கண்டுபிடிங்க, உனக்காக இங்கே காத்திருக்கிறேன்.
மகிழ்ச்சிக்கான தேடல். காக்கை மகிழ்ச்சியுடன் பறந்து சென்றது. ஒரு குளத்தில் ஒரு அன்னம் அழகாக நீந்துவதைக் கண்டது. அவர் அன்னத்தை அணுகி, நீ எவ்வளவு அழகாக இருக்கிறாய்! நீங்கள் பாலை போல வெண்மையாக இருக்கிறீர்கள். எல்லோரும் உன்னை நேசிக்கிறார்கள். நீங்கள் உலகின் மகிழ்ச்சியான பறவையாக இருக்க வேண்டும். அன்னம் சோகமான இதயத்துடன், இல்லை என் நண்பரே, நான் மகிழ்ச்சியாக இல்லை. உலகில் பல அழகான வண்ணங்கள் உள்ளன. ஆனால் எனக்கு எந்த நிறமும் இல்லை. வெள்ளை நிறம் ஒன்றுமில்லை. கிளி உலகின் மகிழ்ச்சியான பறவையாக இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அவர் மிகவும் வண்ணமயமானவர். இதை கேட்ட காகம் பறந்து சென்று ஒரு கிளியை அடைந்தது. அவர் கிளியிடம், ஓ கிளியே, நீங்கள் மிகவும் வண்ணமயமாகவும் அழகாகவும் இருக்கிறீர்கள். நீங்கள் உலகின் மகிழ்ச்சியான பறவையாக இருக்க வேண்டும். கிளி சோகமான இதயத்துடன் காக்கையிடம், இல்லை என் நண்பரே, நான் மகிழ்ச்சியாக இல்லை. நீங்கள் பார்க்கிறீர்கள், மக்கள் கிளிகளை கூண்டுகளில் வைத்திருக்கிறார்கள். யாராவது என்னை பிடித்து கூண்டில் அடைத்து விடுவார்கள் என்று நான் எப்போதும் பயப்படுகிறேன். மயில் இந்த உலகில் மிகவும் மகிழ்ச்சியான பறவை என்று நான் நினைக்கிறேன். அவர் என்னை விட மிகவும் வண்ணமயமானவர். இறுதி பாடம்.
காகம் ஒரு மயிலை தேடி பறந்தது. நீண்ட நேரம் தேடிய பிறகு இறுதியாக ஒரு மிருகக்காட்சி சாலையில் கூண்டிலிருந்த ஒரு மயிலை கண்டுபிடித்தார். அவரை பார்க்க நூற்றுக்கணக்கான மக்கள் கூடியிருப்பதை அவர் கண்டார். மக்கள் சென்ற பிறகு காகம் மயிலை அணுகி, அன்புள்ள மயிலே, நீ மிகவும் அழகாக இருக்கிறாய். ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான மக்கள் உங்களை பார்க்க வருகிறார்கள். என்னை பாரும், மக்கள் என்னை பார்த்தவுடன் உடனடியாக என்னை விரட்டுகிறார்கள். நீங்கள் கிரகத்தின் மகிழ்ச்சியான பறவையாக இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். மயில் சோகமாக பதிலளித்தது. நான் எப்போதும் கிரகத்தின் மிகவும் அழகான மற்றும் மகிழ்ச்சியான பறவை என்று நினைத்தேன். ஆனால் என் அழகு காரணமாக நான் இந்த மிருகக்காட்சி சாலையில் சிக்கிக் கொண்டேன். அலங்கார விஷயங்களை உருவாக்க மக்கள் எனது வண்ணமயமான இறகுகளை பறிக்கும்போது அது என்னை மிகவும் வேதனைப்படுத்துகிறது. நான் மகிழ்ச்சியாக இல்லை நண்பரே. காகம் ஆச்சரியப்பட்டது. அவர் கேட்டார், நீங்கள் மகிழ்ச்சியாக இல்லை என்றால் உலகின் மகிழ்ச்சியான பறவை யார் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? மயில் சொன்னது, நான் மிருகக்காட்சி சாலையை மிகவும் கவனமாக ஆராய்ந்தபோது கூண்டில் வைக்கப்படாத ஒரே பறவை நீங்கள்தான் காகம் என்பதை நான் உணர்ந்தேன். மக்கள் உங்களை பிடித்து சிக்க வைக்க முயற்சிப்பதில்லை. அதனால் கடந்த சில நாட்களாக நான் ஒரு காகமாக இருந்தால் நான் மகிழ்ச்சியுடன் எல்லா இடங்களிலும் சுற்றித் திரிவேன். நான் சுதந்திரமாக இருப்பேன் என்று நினைத்து வருகிறேன். திருப்தியின் ஞானம். இதை கேட்டதும் காகம் பறந்தது. முதல் முறையாக அவர் ஒரு காகமாக மகிழ்ச்சியடைந்தார். அவர் மீண்டும் துறவியிடம் வந்து, ஓ ஞானி, நான் வேறு எதையும் விரும்பவில்லை. நானும் நன்றாக இருக்கிறேன். நம் சொந்த வாழ்க்கையை பார்த்தால் இதுவே நம் பிரச்சனை என்பதை நாம் காண்போம். நாம் மற்றவர்களுடன் தேவையற்ற ஒப்பீடுகளை செய்கிறோம், பின்னர் சோகமாக மாறி நம்மை சபிக்கிறோம். நம்மிடம் இருப்பதை நாம் மதிக்கவில்லை. இவை எல்லாம் ஒரு மகிழ்ச்சியற்ற தீய சுழற்சிக்கு வழிவகுக்கிறது. உங்களிடம் இல்லாததை பார்ப்பதற்கு பதிலாக உங்களிடம் இருப்பதில் மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். உங்களை விட அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ இருப்பவர் எப்போதும் இருப்பார். உங்களை மற்றவர்களுடன் ஒப்பிட்டு பார்த்தால் நீங்கள் என்றும் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. தன்னிடம் இருப்பதில் திருப்தியடைந்த ஒரு நபர் உலகிலேயே மிகவும் மகிழ்ச்சியான நபர். இவைதான் ஞானம் மற்றும் ஊக்கத்தின் வார்த்தைகள். பார்த்ததற்கு நன்றி. எப்போதும் மகிழ்ச்சியாக இருங்கள்.